குழந்தைகிட்ட எது கேட்டாலும் கொடுத்துடுவா. அவ தான் பாலா குட்டிமா. உங்களுக்கு என்ன வேணுமோ அவள்கிட்ட எல்லாம் வந்து கேளுங்க, அவ கொடுக்கறத வாங்கிட்டு போங்க. ஸ்ரீ மாத்திரை நமக. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ செவிடாம்பிகை பாலா திரிபுர சுந்தரி அருள்வாக்கு பீடம்.
புதிய ஆன்மிக புரட்சி ஏற்படுத்தும் குட்டி சாமி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இந்த நவராத்திரி பிரம்மோற்சவத்தில் இன்று முதற்கால அமாவாசை பூஜை, இதை தொடர்ந்து ஒன்பது நாளுமே நவராத்திரி பூஜை நடைபெற இருக்கிறதால் இந்த பாலா திரிபுர சுந்தரி பீடத்திலையும் பாலாம்பிகைவுக்கு ஒன்பது நாளும் ஒன்பது அலங்காரம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தை இல்லாத கஷ்டமா இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத சகல சௌபாகியத்தையும் அருளக்கூடிய நாளாக இந்த நவராத்திரி விளங்கி இருக்கிறது. அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி ஸ்வரூபியாக இந்த கலியுகத்திலே பெண்ணாக பிறந்து குழந்தையாக தவழும் ஸ்ரீ பாலாவுடைய அருளை பெறுமாறு தங்களை தாய்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சொல்லுங்களா? ஸ்ரீ செவிடாம்பிகை பாலா திரிபுர சுந்தரி அருள்வாக்கு பீடம். அனைவரும் வருக, அம்பாள் அருள் பெறுக. மைம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலா திரிபுர சுந்தரியே நமோ. மைம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலா திரிபுர சுந்தரியே நமோ. மைம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலா திரிபுர சுந்தரியே நமோ. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலா திரிபுர சுந்தரியே நமோ. ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலா திரிபுர சுந்தரியே நமோ. ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலா திரிபுர சுந்தரியே நமோ. ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பாலா திரிபுர சுந்தரி மகாகற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமே. ஓம் திருஷாம் திருஷாம் தஹி.